அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அஸ் அ பிஸ்னஸ் மேன் சில விஷயங்களை ட்ரெண்டிங்காக இருக்கணும் அப்படின்றது அவசியம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ட்ரெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த கூகுள் ட்ரெண்டோட மேஜரான விஷயம் என்ன அப்படின்னா, கூகுளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க எந்த ஒரு விஷயத்தை இன்புட்டா கொடுத்தாலும் அது அவங்களுக்கு டேட்டா. இப்போ எக்ஸாம்பிள், மதுரையில பெஸ்ட் ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா சோ அண்ட் சோ ஹோட்டல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு டேட்டா. மதுரையில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு என்ன நான்வெஜ் வெஜிடேரியன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அது ஒரு டேட்டா. அப்ப இந்த டேட்டாவை வச்சுட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா பிசினஸோட ட்ரெண்டை வந்து என்ன செய்யறாங்கன்னா அனலைஸ் பண்றாங்க. அதுக்கு யூஸ் ஆகக்கூடியது இந்த கூகுள் ட்ரெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த கூகுள் ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு அதே நைன் டாட்ஸ் அவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த நைன் டாட்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா மோரை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, மோர் ஃப்ரம் கூகுளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இது வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரெண்ட்ஸை தேடுறேன். கூகுள் ட்ரெண்ட்ஸ் இது வந்து பிஸ்னஸ் இதில் இருக்கும். Google Trends Google Trends actually வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ்லேயே உங்களுக்கு எல்லாமே இருக்கும். எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளோட அந்த செவன்ட்டி எயிட் இது அப்படின்றது இதுலேயே உங்களுக்கு இருக்கும். கூகுள் ட்ரெண்ட்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் ஏதாவது நம்ம சர்ச் பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டேட்டா எப்படி சர்ச் பண்ண போகிறேன் அப்படின்னா கோவிட் கோவிட் கோவிட்டோட இப்போதைய சுச்சுவேஷன் என்ன, என்ன மாதிரியான அது ஒரு இதுல இருக்கு அப்படின்றத நான் சர்ச் பண்ணுறேன். நார்மலாக கோவிட்டோட டேட்டா எடுத்திருக்கேன். பாருங்க, வேர்ல்டு டேட்டா எடுக்கிறேன். World data last twelve months கிடையாது, லாஸ்ட் ஒரு five nine five years five years எடுக்கிறேன். Category nothing. பாருங்க, கோவிட்டோட எந்த வித பற்றியும் ரிசர்ச் இல்லை. என்னைக்கு ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா கோவிட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிப்ரவரி தான் அதை பற்றியான ஒரு முழு தாக்கம், ஜனவரியில தான் முழு தாக்கம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பயங்கர பீக்ல போயிருக்கு. அதுக்கப்புறம் அதை பத்தி எல்லாருமே மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோவிட்டை பத்தி தேடுறதை எல்லாரும் மறக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற டேட்டாவை கூகுளை நம்ம சர்ச் பண்ற இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா கொடுக்குது. இப்போ இந்த கோவிட்டோட பயம் எது அதிகமா கோவிட்டை பத்தி பயத்தாவது இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கண்ட்ரிஸ் தான்.
எழுதி கொடுத்துட்டு அது இல்லாம என்ன கதை இடத்த.
ஹலோ, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா Canada, New Zealand, Singapore, Ireland. So இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்த கண்ட்ரில வந்து அதிகமாக பண்ணிருக்காங்க, அந்த ஒவ்வொன்றிலையும் வந்து எதை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்ற டேட்டா ஃபுல்லாவே என்ன சொன்னோம்னா இதுல ரிசர்ச் பண்ணி எடுக்கலாம். இதே தான் உங்க பிசினஸ்க்கும் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்க பிசினஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு சேஃப்டி மேட்சஸ் சேஃப்டி மேட்சஸ்ன்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு மேட்சஸ். ஓகே மேட்சஸ் ஓகே நான் மேட்சஸ் ஓகே சேஃப்டி மேட்சஸ்.
சேஃப்டி மெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா I think so டேட்டாவை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏதாவது கொடுப்போமே. ரஜினியை பற்றி நம்ம கொடுப்போம். ரஜினி ரஜினியை பற்றி வந்து ட்ரெண்டிங் வந்து ரஜினிகாந்த் ட்ரெண்டிங் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா பிஸ்னஸ் ரொம்ப பிஸ்னஸாக பேசிக்கிட்டு இருக்க வேணாம். கடந்த அஞ்சு வருஷத்துல வேர்ல்டு வைடா வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ரஜினியோட ட்ரெண்ட் வந்து எந்த விதத்திலையுமே என்ன செய்யல, சொன்னங்கலை. அதுதான் உண்மை. இதுல வந்து இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகான வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்தியாவிலையும் ஸ்ரீலங்காலையும் குத்தா கத்தார்லையும் யுஏஇலையும் மலேசியால இருக்காங்க. இது என்ன சொல்லுது அப்படின்னா தமிழர் ஃபுல்லா இந்த ஏரியால ஃபுல்லா இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. ஆஸ்திரேலியா கூட டேட்டா எடுக்குது, ஆஸ்திரேலியா டேட்டா எடுக்குது. ஸோ I think so எல்லா இடத்துலையும் மேக்ஸிமம் வந்து பேசியிருக்காங்க. ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஹிந்தியில வந்து நிறைய கண்டென்ட் கொடுத்து அவங்களை தேடி இருக்காங்க. மேஜரா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலா அண்ட் கபாலி இது வந்து ரொம்ப பிராண்டட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங்கை நம்ம இணைஞ்சுக்கிட்டோம்னா புரிஞ்சுக்கிட முடியும். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட முடியும். எங்களோட நான் டெக்னாலஜின்றதுனால என்னோட டெக்னாலஜி வச்சு நான் சில விஷயங்களை நான் சொல்றேன். இப்ப ஜாவா அந்த காலத்துல இருந்தது, ஜாவா சாரி ஜாவா இருந்தது இல்லையா டெவலப்மெண்ட் கோர்ஸ், அது இப்ப ஜாவா எந்த லெவலுக்கு அதோட ட்ரெண்டிங் இருக்கு ஃபைவ் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஜாவா அதோட ட்ரெண்டிங் விட்டு என்ன குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப இதுக்கு வந்து எது ஆல்டர்னேட்டா வருது அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப பைத்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டா வந்துகிட்டே இருக்கு. அப்ப பைத்தானோட கிராஃப் சார்ட் பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ்ல எவ்வளவு ஏறிக்கிட்டு இருக்கு. அப்ப இன் ஃபியூச்சர் வந்து ஜாவாவை தாண்டி என்ன செஞ்சுக்கிட முடியும், ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாங்கன்னா பைத்தான் படிக்க முடியும். அப்போ ஒரு டெசிஷன் மேக்கிங் அப்படின்றது இந்த வேர்ல்டுல இருக்கிற பீப்புளோட சர்ச் ரிசல்ட் தான் என்ன அப்படின்னா டெசிஷன் மேக்கிங். அப்ப கூகுள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா உங்க கஸ்டமரா எல்லாத்துட்டும் இருந்து ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி ஸோ எதை இந்த இடத்துல மார்க்கெட்ல விற்க முடியும் அப்படின்ற முடிவை எடுக்க போறது யாருன்னா கூகுள். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து டெய்லி அன்றாட வாழ்க்கையில டெய்லி என்ன செஞ்சிடோம்னா எப்படியாவது ஒரு விஷயத்தை வந்து கூகுளுக்கு நம்ம என்ன செஞ்சிடோம்னா தந்துகிட்டே தான் இருக்கும். அந்த கூகுள் அதை ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்டிஸ்டிக்ஸா மாத்தி அதை மார்க்கெட்டுக்கு அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இதோட ட்ரெண்டிங் விஷயம் விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட டேட்டா கிடையாது, எல்லாமே அஸ் அ யூசர் நம்மளோட டேட்டா. அப்ப அதைத்தான் நான் ஆரம்பத்துல உங்களுக்கு சொல்ல முடியும். வேர்ல்டுல இந்த மிகப்பெரிய மார்க்கெட் எது அப்படின்னா கூகுள். ரீசன் என்ன அப்படின்னா அவனுக்கு என்ன பொருள் வாங்குறதுன்னு தெரியும், என்ன பொருள் விற்கிறதுன்னு தெரியும், எந்த கஸ்டமருக்கு என்ன பேசணும்னு தெரியும், என்ன கஸ்டமர் எந்த ஏரியால இருந்து வர கஸ்டமர் என்ன கேட்பாங்கன்றதும் தெரியும். அப்ப இன் ஃபியூச்சர் வந்து பாத்தீங்கன்னா என்டையர் பிசினஸ் பீப்புள் நம்ம எதை நோக்கி தான் இருக்கோம் அப்படின்னா இந்த கூகுளோட டேட்டாவை நோக்கி தான் இருக்கோம். அப்ப கம்பல்சரி என்ன செய்யணும்னா இந்த கூகுளோட எல்லா விஷயங்களையும் நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறது மோர் பெட்டர். ஐயோ என் டேட்டா போதேன்னு நம்ம சொல்ல முடியாது, பட் அதை அடாப்ட் பண்ணிக்கிட முடியும். ஸோ அடாப்ட் பண்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அஸ் அ செக்ரட்டரி, அதாவது வந்து கூகுள் my செக்ரட்டரியா வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்களையும் உங்க பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்டகிரேட் பண்றது மோர் பெட்டர்.